Arputhar Yesu T V ஊழியத்தின் மூலமாக இந்த சுவிசேஷ சேனல், டெய்லி மிராக்கல்ஸ் சேனல் மூலமாக தினமும் பாடல்கள், செபங்கள், ஆராதனைகள், ஆன்லைன் சர்வீஸ் எல்லாவற்றையும் உங்களுக்கு வழங்குகிறோம். நீங்கள் யூடியூப் மூலமாக தொடர்ந்து எங்களை பார்க்கிறீர்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, எனக்காக நீ இந்த பூமியில என்ன செய்கிறாயோ அதற்கேற்ற பலனை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய சுவிசேஷத்தை தினமும் சொல்லுவோம், தேவனுடைய பாடல்களை தினமும் பாடுவோம். தேவனுக்காக எதையாவது ஒன்று நாம் செய்யும் பொழுது அதற்கேற்ற பலனை கர்த்தர் தேவ ராஜ்யத்தில் இருக்கும்போது கொடுப்பார். இன்றைக்கு கூட கர்த்தர் சொல்லுகிறார், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் செய்கிற என்ன செயல்களாக இருந்தாலும் அதற்கேற்ற பலன் நமக்கு உண்டு. வேதம் சொல்லுகிறது, ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்கேற்ற பலனை நீ அடைந்து தீர்வாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்காக இந்த பூமியிலே என்ன செய்தான்? நான் பசியா இருந்தேன், நீ ஆகாரம் கொடுத்தாயா? நான் வேதனையோடு இருந்தேன், வேதனை நீ போக்கினாயா? ஏழைகளுக்கு வஸ்திரங்களை கொடுத்தாயா? என்னுடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு நீ போய் சொன்னாயா என்று ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து கேட்பார். ஹல்லேலூயா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர்மா நீங்க எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் பாட்டு நிறைய போட்டுட்டே இருக்கீங்களே. நான் சொன்னாரு, நான் சொன்னேன், ஏசப்பா என்னை அதுக்காக தான் தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா. ஏதோ மூளை வீட்டில் முடங்கி கொண்டு ஏதோ ஒரு துயரத்தை நினைத்து கொண்டு அழுவதற்காக என்னை ஆண்டவர் அழைக்கவில்லை. நான் வாழ போகிறது எழுபதோ எண்பதோ தொண்ணூறோ நூறோ எத்தனை வருஷங்கள் இந்த பூமியில இருந்தாலும் தேவனுக்கு மகிமையை மட்டுமே நான் செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் கனி கொடுக்காத மரங்களை வெட்டுண்டு அக்கினியிலே போட்டு விடுவார். நாம் தேவனுக்காய் கனி கொடுக்க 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 இன்னும் அந்த கனி வளரட்டும் என்று ஆண்டவர் நீர் பாய்ச்சுவார். இன்னும் திறமைகளை கொடுப்பார், இன்னும் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுப்பார், இன்னும் உங்கள் மென்மேலும் வளர ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். கர்த்தருக்காக நீங்கள் பாடுபடுங்கள், செபிங்கள். அவருடைய செய்கைக்கு தக்க பலனை தேவன் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். God bless.